சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியே பாஜக ஏற்படுத்தியுள்ளது. 50 முதல் 65 சீட்டுகளை தற்பொழுது சட்டசபை தேர்தலில் கேட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் தமிழகத்தில் மதுரையில் நடைபெற்ற பாஜகவின் பொதுக்கூட்டத்திலேயே அதிமுக பாஜக ஆட்சிதான் அமையும் என்பதை தெரிவித்திருந்தார். இதில் எடப்பாடிக்கு என்ன கோபம் என்றால், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பாஜகவிற்கு இந்த முறை அதிகாரங்கள் வழங்கப்படும் என்பதை தான் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருந்தார். ஒருபோதும் நாங்கள் இதை செய்ய மாட்டோம். காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு முன்னால் இருந்த அதிமுகவின் வரலாற்றை படித்து பாருங்கள். ஒருபோதும் நாங்கள் அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் என்பதை தெரிவிக்கவில்லை என்பதையும் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது 70 தொகுதிகள் வரை முதலில் கேட்ட பாஜக அடுத்து 60ஆகவும் குறைந்தபட்சம் 57 தொகுதிகளாவது கொடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளது பாஜக. ஆனால் 35 தொகுதிகளுக்கு குறைவாகத்தான் நாங்கள் உங்களுக்கு தொகுதிகளை வழங்குவோம். அதுவும் நாங்கள் சொல்கின்ற தொகுதிகள் மட்டும்தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்பதை எடப்பாடி தற்காலிகமாக கூறியிருக்கிறார். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடி என்னவென்றால், அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தற்காலிகமாக விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாருக்கு வழங்கப்பட வேண்டும், யார் பக்கம் சாதகமாக இருக்கிறது, ஓபிஎஸ்ஆ எடப்பாடியா, இரு தரப்பினர்களிடையே வாதங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் ஆதாரங்களையும் சேகரித்து வைத்திருக்கிறது தேர்தல் ஆணைய அதிகாரிகள். இந்த வழக்கானது இறுதி முடிவை இன்று வெளியிடக்கூடிய நாள். ஆனால் தற்காலிகமாக இந்த வழக்கானது ஒத்திவைக்கப்படுவதாகவும் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அனைத்து ஆதாரங்களையும் வெளியிடாது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் பாஜக தான் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 70 தொகுதிகள் அல்லது 65 தொகுதிகளை பாஜகவிற்கு விட்டு கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் கூண்டோடு அதிமுகவின் நிலைமையே மோசமாக மாறிவிடும். தேவைப்பட்டால் மத்திய அதிகாரத்தை பயன்படுத்தி அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக எடப்பாடியை தற்காலிகமாக கைது நடவடிக்கை செய்வதற்கு கூட நாங்கள் தயங்க மாட்டோம் என்று மறைமுகமாக எச்சரிக்கை செய்துள்ளது. இதனால் பாஜக கூட்டணி சேர்த்ததே தவறு என்று.